SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்க எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனல்ல சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை வந்தவன் போவது உறுதி. யானையோட சடலம் ஒண்ணு ஆத்துல அடித்து செல்லப்பட்டு கொண்டிருந்தது. காகம் ஒண்ணு அந்த சடலத்தை பார்த்ததும் பயங்கர மகிழ்ச்சியாச்சு. உடனே போய் அந்த யானையோட சடலம் மீது ஏறி அமர்ந்து கொண்டது. போதுமான இறைச்சியை கொத்தி கொத்தி தின்னு கொண்டே இருந்தது. ஆற்றின் நீரை குடித்து ஆனந்தமாக வாழ்ந்து கொண்டு இருந்தது. மிகுந்த திருப்தியோட தனது இறக்கைகளை விரித்து பறந்து ஆனந்த கூத்தாடிச்சு. காகம் யானையின் சடலத்தை பார்த்து நினைத்து கொண்டது, ஆஹா, இது மிகவும் அழகான வாகனமா இருக்கே, இங்கு உணவு மற்றும் தண்ணீருக்கு எந்த பஞ்சமுமே இல்லை, நான் ஏன் இதை விட்டுட்டு எங்கெங்கேயோ அலைஞ்சு திரிய வேணும் அப்படின்னு அங்கேயே தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தது. ஆற்றங்கரையில மிதந்து ஓடும் அந்த சடலத்தின் மீது காகம் பல நாட்களாக வாழ்ந்து கொண்டே இருந்தது. பசி எடுத்தா யானையின் சடலத்தை சாப்பிடும், தாகம் எடுத்தா ஆற்று நீர் அருந்தும் அப்படின்னு அதோட வாழ்வே ஆனந்தமாக போய்கொண்டே இருந்தது. பிரம்மாண்டமான நீர்நிலை, அதன் வேகமான ஓட்டம், கரையோரம் பறந்து விரிந்து கிடக்கும் இயற்கையின் அழகிய காட்சிகள் அப்படின்னு எல்லாவற்றையுமே கண்டு ரசித்து கொண்டே இருந்தது அந்த காகம். நாட்கள் செல்ல செல்ல ஒரு நாள் நதியானது இறுதியாக கடலையும் வந்து சேர்ந்தது. நதி தன்னோட இலக்கை கண்டுபிடிச்சிருச்சு. அது தான் ஆசீர்வாதிக்கப்பட்டதாகவும் உணர்ந்தது. கடலை சந்திப்பதே அதன் இறுதி இலக்காக தான் இருந்தது. ஆனா அன்று இலக்கற்று பறந்து திரிந்த அந்த காகத்திற்கு மட்டும் அந்த நாள் முழுவதுமே மிகவும் துரதிருஷ்டவசமான நாளாகி போயிடுச்சு. சில நாட்கள் நடந்த வேடிக்கை காகத்திற்கு முடிவுக்கு வந்தது. உணவு, குடிநீர், தங்குமிடம் அப்படின்னு எதுவுமே இல்லாத இடத்திற்கு அந்த யானையின் சடலமும் அந்த நதியும் அதனை அழைத்து கொண்டு வந்துருச்சு. எல்லா இடங்கள்லையுமே எல்லையற்ற உப்பு நீர். அந்த காகம் அலைந்து திரிந்து சலித்து போச்சு. பல நாட்களாக களைப்புடனும் பசியுடனும் தாகத்தோடும் நாலா திசைகள்லையும் சிறகுகளை அசைத்து தனது கொடூர குரலால கத்திக்கொண்டே இருந்தது. கடலின் ஆழம் மற்றும் பறந்து விரிந்த மேகக்கூட்டங்கள் என அதன் முடிவற்ற திசைகள்ல தேடி அலைந்தது. ஆனா கடலின் முடிவை எங்கேயுமே அதனால கண்டுபிடிக்கவே முடியவே இல்லை. கடைசியில சோர்ந்து சோகத்தில் மூழ்கி கடலின் அதே வானளவிலான அலைகள் மீது விழுந்து மடிந்தது. அப்போது ஒரு பெரிய மீன் ஒண்ணு கடலுக்குள்ளே இருந்து தனது தலையை தூக்கி மிகவும் லாவகமாக முழுங்கி சாப்பிட்டு விட்டது. உடல் இன்பங்கள்ல ஈடுபடும் மனிதர்களும் இதே காக்கையை போலத்தான் நகர்கிறாங்க. அவர்கள் உணவையும் தங்கும் இடத்தையும் நிரந்தரம் அப்படின்னு எண்ணிக்கொள்றாங்க. இறுதியில எல்லையற்ற உலக பெருங்கடலில் பயணிக்கிறாங்க. யாரை வெல்வது? யாருக்காக தோற்பது? யாருக்காக இந்த சண்டை? யாருக்காக இந்த ஓட்டம்? யாருக்காக இந்த வாழ்க்கை? யாருக்காக இந்த ஆணவம்? வந்தவன் ஒரு நாள் போவது உறுதி. உங்கள் கனவு கோட்டைகளை எல்லாம் மரணம் ஒரு நொடியில தகர்த்தெறிந்து விட்டு சென்றுவிடும் அப்படிங்கிறத எப்பவுமே மறந்துடாதீங்க. இது ஓஷோ அவர்களின் பதிவில் இருந்து எடுத்தது. ரொம்பவும் நெஞ்சை தொட்ட ஒரு அழகான ஒரு கதை. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.